நாளாம் நாளாம் ஒரு நாளாம். பாத்திமா மைந்தன் என் கவிதை. அப்போதாம் ஈன்ற அழகு சிசுவாக அவதரித்த அதிகாலை மென்னடந்து இளங்காலை பொழுதாகி மெய்வழுத்தே. அப்போதாம் ஈன்ற அழகு சிசுவாக அவதரித்த அதிகாலை மென்னடந்து இளங்காலை பொழுதாகி மெய்வழுத்தே. இன்புற ஓடி விளையாடிச் சேர்த்த உற்சாக முற்பகலில் பாடுபட்டு உடலுழைத் துருப்பட்டு உளத்தினிய பக்குவ பராயமுற்ற நண்பகலாய் பாரில் நிலை நின்று சந்தோஷப் பிற்பகலாய் சிற்றோய்ந்து களை தீர்ந்து இளமாலை பூங்காவில் பெண் தேடி மணமுடித்து அந்தியூர் தேனிலவில் குடும்பஸ்தனாகி முன்னிரவு சந்ததிகொள் இளமுதுமை உற்றான் முகம் பெற்றே முழுமை காணா ஜீவித முக்கல் முனகல் மன அவதியோடே பின்னிரவாய் முதிர்ந்து தூக்கப் பிணிக் கட்டில் தனில் வீழ்ந்து இமை மூடி ஆழ் உறக்க நள்ளிரவு சாக்காட்டில் இழுத்துப் போர்த்தி உலகடங்கும் இருபத்து நாலு மணிக்கூண்டின் இயல்புற்றோயும் நாளாம் நாளாம் ஒரு நாளாம். நன்றி.